இந்த அத்தியாயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு கிருஷ்ணன் தான் பேசிட்டு இருக்கார். அர்ஜுனன் கேள்வி கேட்கறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா கிருஷ்ணரே பேச ஆரம்பிக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? இது கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிச்ச விஷயம். இது வரைக்கும் அர்ஜுனன் கேட்க கேட்க பதில் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப கிருஷ்ணருக்கு பிடிச்ச விஷயமா இருக்கிறதுனால கிருஷ்ணனுடைய இதயத்தை திறந்து பேசுறதா இல்ல, கிருஷ்ணன் தானாக பேச ஆரம்பிக்கிறார். இப்படிதான் இந்த 9ஆம் அத்தியாயம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அதற்கு ஆளவந்தார் சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்னது? சோ மாகாத்மியம், மாகாத்மியம் அப்படின்னு கிருஷ்ணன் பேசுறார். 7ஆம் அத்தியாயம் அப்படிங்கிறது பகவானுடைய யாதாத்மியத்தை பத்தி பேசுறது. 9ஆம் அத்தியாயம் அப்படிங்கிறது பகவானுடைய மாகாத்மியத்தை பத்தி பேசுது. என்ன வித்தியாசம்? யாதாத்மியம் அப்படின்னா என்னது, மாகாத்மியம் அப்படின்னா என்னது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். யாதாத்மியம் அப்படின்னா நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லக்கூடியது யாதாத்மியம். மாகாத்மியம் அப்படின்னா எனக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு என்னது, நான் உனக்கு எப்படி உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடியது மாகாத்மியம். ரெண்டு முக்கியம் இல்லையா? இந்த உலகத்துல நிறைய உயர்ந்த மனிதர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இப்ப எலான் மஸ்க் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ரொம்ப பெரிய ஆள் இல்லையா? ரொம்ப பெரிய செல்வந்தர் சொல்லலாம். அவர் பெரிய ஆள். இதுக்கு பேரு யாதாத்மியம் அப்படின்னு சொல்லலாம். அவர் பெரிய மனுஷனா இருக்கிறதுனால நான் அவங்களை வழிபடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல நிறைய பெரிய மனுஷங்களா இருக்காங்க இல்லையா? எல்லா பெரிய மனுஷங்களும் வழிபடுறது கிடையாது. அவரால் எனக்கு ஏதாவது பிரயோஜனம் வந்தா என்ன பண்ணுவேன், நான் அவரை வழிபடுவேன் இல்லையா? அடுத்தது அவர் நமக்கு என்னெல்லாம் பண்றார், அந்த பெரிய மனுஷன் நமக்கு என்னெல்லாம் பண்றார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது மாகாத்மியம் இல்லையா? சோ கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாரு, 7வது அத்தியாயத்துல தன்னுடைய யாதாத்மியத்தை பத்தி சொன்னார். தான் எப்படி உயர்ந்தவனா இருக்கேன், இந்த உலகத்தை நான் எப்படி பரிபாலிச்சுட்டு இருக்கேன், இந்த உலகத்தை எப்படி படைக்கிறேன், இந்த உலகத்தை நான் எப்படி என்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த 7ஆம் அத்தியாயத்துல சொன்னார். சொல்லி முடிச்ச கிருஷ்ணர் இந்த 9ஆம் அத்தியாயத்துல அப்படிப்பட்ட பகவான் நானும் நீயும் தொடர்புடையவர்கள், உனக்கும் எனக்கும் அனாதி காலமா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அந்த பகவான் உயர்ந்த பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை காட்டக்கூடிய அத்தியாயம் தான் இந்த 9ஆம் அத்தியாயம். அதனால பகவானுடைய உயர்த்தன்மையும் தெரிஞ்சுக்கணும், அந்த பகவானுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். உயர்த்தன்மை தெரிஞ்சுக்கிட்டா மரியாதை வரும், சம்பந்தத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பக்தி வர ஆரம்பிக்கும். ஒருத்தர் எவ்வளவு உயர்ந்தவர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவரை பார்த்து நமஸ்காரம் பண்ண, அப்ப பெரியார் சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணோம், மரியாதை வரும். அந்த பெரிய நபருக்கும் எனக்கும் சம்பந்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் என்னுடைய தந்தைன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் மேல நம்மளுக்கு அன்பு வர ஆரம்பிக்கும். அதான் பக்தின்னு சொல்லி சொல்லணும். அதனால சொல்றாரு, ஸ்வமகாத்மிய மனுஷத்வே பரத்வம் ச மகாத்மனம் விசேஷ நவமே யோகோ பக்தி ரூப பிரகீர்த்திதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் மனிதனாக பிறக்கும் பொழுதே நான் எப்படி உயர்ந்தவனா இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த பேசுறார். அதே போல என்னுடைய அச்சிந்தியமான சக்திகள் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பேசுறார். சொல்லி முடிச்சுட்டு என்னுடைய பக்தர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசுறாரு. அதே போல பக்தி ஒன்றுதான் என்னை அடைவதற்கான வழி அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்றாரு, இந்த 9ஆம் அத்தியாயத்துல பேச ஆரம்பிக்கிறார். இந்த 9ஆம் அத்தியாயம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா, ஒருவனுக்கு பக்தியை ஸ்திரப்படுத்தக்கூடியதாக, உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி சொல்றார்.
7 மற்றும் 8ஆம் அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தான் எல்லாருக்கும் சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் எப்படி ஆனந்தமயமா இருக்கேன், ஞானமயமா இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த பேசினார். நான் எப்படி எல்லா குணங்களையும் கொண்டவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிச்சார். சொல்லி முடிச்சுட்டு இந்த 9ஆம் அத்தியாயத்துல அப்படிப்பட்ட என் மேல ஒருவன் எப்படி பக்தியை வளர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாயம் தான் இந்த 9ஆம் அத்தியாயம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கிருஷ்ணன் என்ன பண்ணார் அப்படின்னா, அர்ஜுனனுக்கு நிறைய விஷயம் சொன்னார். மாமியவியே பிரபத்தியந்தே மாயாமே தாம் தரங்கித்தே சொல்லி சொன்னாரு. சதுர்பிதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதி அர்ஜுனன் சொல்லி சொன்னாரு. நமாம் துஷ்கிருதினோ மூடான்னு சொல்லி சொன்னாரு. ஏஷாம் தொந்தகதம் பாப்பம் சொல்லி சொன்னாரு. அனன்ய சேதா சததம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மாமுபேத்தியத்து கௌந்தேயன்னு சொல்லி சொன்னாரு. புருஷஷ்ட பரஸ்பார்த்த பக்தியா லப்துவா ஸ்தரண்யா சொல்லி சொன்னார். நம்ம சொன்ன ஸ்லோகம்லாம் ஏற்கனவே முடிஞ்ச ஸ்லோகம் தான். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்லோகம்லாம் எங்க இருக்குன்னு நீங்க என்ன பண்ணணும், செக் பண்ணணும். சோ பகவத்கீதை நான் மட்டும் படிச்சா பத்தாது. நான் என்ன பண்றேன், கிளாஸ் கொடுக்கறது நிறைய படிச்சுட்டு இருக்கேன். ஆசிரியர்கள் நிறைய படிச்சுட்டு இருக்காங்க. பசங்க உட்காந்து கேட்டு போயிடுறாங்க இல்லையா? அப்புறம் அவர் படிச்சுட்டு போட்டு நம்மளுக்கு என்ன அப்படின்னு அவர் போயிடும். சோ என்ன பண்ணுங்க, இந்த ஸ்லோகம்லாம் எங்க சொன்னார் கிருஷ்ணன், என்ன பண்ணுங்க, உட்காந்து அந்த ஸ்லோகத்துல நம்பர்ஸ் எல்லாம் நோட் பண்ண ஆரம்பிங்க. என்ன சொன்னாரு கிருஷ்ணன், இத்தனை ஸ்லோகங்களை பண்ணியிருக்காரு, இத்தனை ஸ்லோகங்களை சொல்லியிருக்காரு, இத்தனை ஸ்லோகங்கள் என்ன தெரியுமா கருத்து சொல்லியிருக்காரு? என்னிடம் பக்தி செய், என்னிடம் பக்தி செய், என்னை அடை, என்னிடம் சரணாகதி பண்ணு அப்படின்னு கிருஷ்ணன் மறுபடியும் மறுபடியும் சொல்றார். சொல்லிட்டு அர்ஜுனுடைய முகத்தை பாக்குறார். சரணாகதி பண்ணுவானா சொல்லி பாக்குறார். அவன் பண்ற மாதிரி தெரியல. கடைசியில பண்ணுவான், 18ஆம் அத்தியாயத்துல பண்ணுவான், பண்ற மாதிரி தெரியல. ஓஹோ, நீ இன்னும் என்ன புரிஞ்சுக்கிற போல இருக்கே, என்னை பற்றி உனக்கு இன்னும் சரியான ஞானம் வரல போல இருக்கே, நான் மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறேன். என்ன பண்ணார், மறுபடியும் 9ஆம் அத்தியாயத்தை ஆரம்பிச்சிட்டார். இங்கேயே அர்ஜுனன் வந்து, கிருஷ்ணா நீ சொன்னதெல்லாம் போதும், நான் நீ சொல்றதெல்லாம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தானா பகவத்கீதை இங்கேயே முடிஞ்சிருக்கும். நமக்கு பகவத்கீதை 8ஆம் அத்தியாயத்தோட முடிஞ்சிருக்கு. ஆனா கிருஷ்ணனுக்கு அது விருப்பம் கிடையாது. கிருஷ்ணனுக்கு நிறைய சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால என்ன பண்ண, அர்ஜுனன் காக்க வச்சிருக்கார். அர்ஜுனன் பதில் சொல்லவே இல்லை, அவன் எதுவும் சொல்லவே இல்லை. அதனால என்ன பண்ணார் அப்படின்னா, மறுபடியும் இங்க பேச ஆரம்பிக்கிறாரு. அர்ஜுனனுக்கு வந்து ஒரே சந்தேகம், ஒரே ஆச்சரியம் பண்றான். கிருஷ்ணா, நான் உன்னை மாடு மேய்ச்சுதான் பார்த்திருக்கேன், என்னுடைய நண்பனா பார்த்திருக்கேன், ஆனா நீ என்னென்னமோ சொல்றியே கிருஷ்ணா. நீ தான் வந்து உலகத்தை படைச்சேன்னு சொல்ற, காக்குறேன்னு சொல்லி சொல்ற, அழிக்கிறேன்னு சொல்லி சொல்ற, உனக்கு இத்தனை பக்தர்கள் இருக்கான்னு சொல்லி சொல்ற, உன்னால மோட்சம் அடையன்னு சொல்லி சொல்ற, இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை, இதெல்லாம் நிஜமா உண்மையாவா? என்ன பண்ற, ரொம்ப ஆச்சரியமா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. சோ கிருஷ்ணன் என்ன பண்றார், அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி இந்த 9ஆம் அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறார். ராஜ குஹ்ய யோகம் அப்படின்னு பேர். ராஜ குஹ்ய, குஹ்ய அப்படின்னா ரகசியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ராஜ குஹ்ய அப்படின்னா ராஜ ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாயம். இருக்கிறதுலயே ரொம்ப ரகசியமான விஷயங்கள்லாம் இந்த 9ஆம் அத்தியாயத்துல பேசப்பட்டிருக்கு. எங்க பேசப்பட்டிருக்கு அப்படின்னா கடைசியில புரியும். இந்த 9ஆம் அத்தியாயத்துல கடைசியில கிருஷ்ணர் வந்து எதெல்லாம் தன்னுடைய மனசுல ஒளிச்சு வச்சுட்டு இருந்தாரோ, புதைச்சு வச்சுட்டு இருக்காரோ, என்ன பண்றாரு அந்த விஷயத்த எல்லாத்தையுமே கடைசியில உங்களுக்கு சொல்ல போறார். ரொம்ப முக்கியமான அத்தியாயங்கள், ரொம்ப முக்கியமான கருத்துக்கள் என்ன பண்ண போறார் கிருஷ்ணர் இங்க பேச போறார். எல்லாரும் ஜாக்கிரதையா கேளுங்க.
ஸ்ரீ பகவான் வாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷாம் அனசூயவே ஞான வித்யாம் சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபா. அர்ஜுனா, இதம் துதே, இப்ப நான் சொல்ல போறேன் இல்லையா, ஜாக்கிரதையா கேள். ஏன்னா கேட்டுட்டே இருக்கும்போது ஒரு சில அப்படியே தூங்கி போயிருவாங்க. அப்ப என்ன பண்ணுவோம், சார் ஜாக்கிரதையா கேளுங்க சார், நான் முக்கியமான விஷயம் பேச போறேன், ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும் இல்லையா? அது போல என்ன பண்ணாரு கிருஷ்ணர், அர்ஜுனனை நிகாப்படுத்துறாரு. டேய் சரியா கேள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்மளுக்கும் சொல்றாரு, இதம் துதே குஹ்யதமம், உனக்கு ரொம்ப ரகசியமான விஷயம் சொல்ல போறேன்னு சொல்லி சொல்றாரு. குஹ்ய ரகசியமான விஷயம்னா என்னது? ஆத்மாவை பற்றிய விஷயம் ரகசியமானது. அதை விட ரகசியமான விஷயம் என்னது? பரமாத்மாவை பற்றிய விஷயம். அதை விட ரகசியமான விஷயம் என்னது? பகவானை பற்றிய விஷயம் இல்லையா? சோ இங்க என்ன பண்ண போறாரு கிருஷ்ணர், மூன்று விஷயங்களை பத்தி பேசி, ஆல்ரெடி ரெண்டு விஷயத்தை பத்தி பேசுறாரு. ஆத்மாவை பத்தி பேசுறாரு, அது ரகசியம். அதை விட ரகசியமான என்னது? பரமாத்மா. அது இதை விட ஆத்மாவை விட ரகசியமானது பரமாத்மா, குஹ்ய தர. பரமாத்மாவோட ரகசியமான விஷயம் என்னது? குஹ்ய தம. என்னது? பரமாத்மாவோட ரகசியமானது பகவான் அப்படின்னு சொல்ல முடியுது. என்ன பண்ண போறாரு இப்ப? அந்த பகவானை பற்றி நான் பேச ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றேன். என்ன சொல்றாரு? இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷாமி, உனக்கு நான் முழுசா சொல்ல போறேன். ஏன் தெரியுமா கிருஷ்ணா எனக்கு சொல்றேன், நான் ஏன் தெரியுமா உனக்கு அர்ஜுனா சொல்றேன்? அனசூயவே. அனசூய அப்படின்னா உனக்கு என்ன கிடையாது? அசூய கிடையாது, உனக்கு பொறாமையே கிடையாது அர்ஜுனான்னு சொல்லி சொல்றாங்க. அர்ஜுனுக்கு உண்மையில பொறாமை கிடையாது. ஏன்னா ஏன் பொறாமை இல்லை தெரியுமா? கிருஷ்ணன் என்னமோ தன்னுடைய பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கான். அர்ஜுனன் பார்த்து எப்ப பார்த்தாலும் இவன் பெருமையை சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணல, அர்ஜுன் கிருஷ்ணனை பார்த்து கோவப்படலையா. பொதுவா மக்களுக்கு வந்து இந்த கோவம் வரும். என்ன கோவம் வரும்? எது பொறாமை அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தையே கெட்டதா பாக்குறது பொறாமை. என்னது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணம் இருக்கு இல்லையா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தை ஒருத்தர் கெட்ட குணமா பார்த்தா வச்சுக்கோங்களேன், அதுதான் பொறாமை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணத்தையே நல்ல குணமா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் தான் வாத்சல்யம். ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். நம்ம மேல யார் பொறாமைப்படுவாங்க? நம்ம கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கு, அதை பார்த்து சரியில்லை சார், அவங்களா ஒன்றும் சரியில்லை சார் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது பேர் பொறாமை. சோ இங்க என்ன பண்ணார் கிருஷ்ணர்? 7ஆம் அத்தியாயத்துல 8ஆம் அத்தியாயத்துல மட்டும் கிடையாது, மொத்த இந்த 8 அத்தியாயத்துல என்ன பண்ணார் கிருஷ்ணர்? தான் தான் மூத்த கடவுள், தான் தான் பகவான், தான் தான் தேவர்களை காட்டிலும் உயர்ந்தவன், தான் தான் எல்லாத்துக்கும் மூலம், தான் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறேன், எல்லாமே என்னாலதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார் கிருஷ்ணர் எல்லாத்தையும் சொன்னார். இதை கேட்டு நிறைய பேருக்கு பிடிக்காது. அது என்ன கிருஷ்ணர் மட்டும்தான் சுவாமி, அது என்ன கிருஷ்ணர் மட்டும்தான் முழுமுதற் கடவுள். நிறைய பேர் கிருஷ்ணன் மேலேயே பொறாமப்படக்கூடியவங்க இருக்காங்க. சோ கிருஷ்ணன் இங்க சொல்றாரு, அதே போல நீ இல்லப்பா, நீ என்ன பண்ண, எல்லாத்தையும் சத்தியமா கேட்டேன். ஏன்னா ஒரு சிலருக்கு கிருஷ்ணனை புகழ்ந்தா பிடிக்காது, தன்னை புகழ்ந்தா எல்லாருக்கும் பிடிக்கும், இல்ல தான் வழிபடக்கூடியவங்களை புகழ்ந்தா பிடிக்கும். ஏன் அதை நான் அப்படி, ஏன்னா நான் வழிபடுறேனே, நான் வழிபடக்கூடிய கடவுள் தான் பெருசா இருக்கும் இல்லையா, ஏன்னா நான் வழிபடுறேன் இல்லையா அப்படின்ட்டு அதுலயும் ஒரு அகங்காரம். அப்படி இல்லாம திறந்த மனப்பான்மை என்ன பண்றான் அர்ஜுனன் கேட்கிறான், நீ சொல்றத உண்மையை அப்படி ஏத்துக்கிறேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அப்படியாக அனசூயவே அப்படின்னா நீ என்ன சொன்னாலும் என்ன பண்ணல, என் மேல பொறாமப்படாம கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ற. நீ என்ன நிறுத்துன்னு சொல்லவே இல்லையே, அதுவே போதும்பா. ஒரு சிலர் வந்து நம்முடைய பெருமையை சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ணும், போதும் போதும் நிறுத்து, உன்னுடைய பெருமையே பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனா அர்ஜுனன் என்ன பண்ணவே அந்த மாதிரி சொல்லவே இல்லை. எவ்வளவுதான் கிருஷ்ணரை பத்தி பெருமையை சொன்னாலும் என்ன பண்ண, அர்ஜுனன் காது கொடுத்து நல்லா கேட்டுட்டு இருக்கான். இன்னும் 10ஆம் அத்தியாயத்துல சொல்லுவான், இன்னும் சொல்லு கிருஷ்ணா, இன்னும் சொல்லு கிருஷ்ணா, எனக்கு உங்களுடைய பெருமையை கேட்கறது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்க ஆரம்பிப்பான். சோ அப்படி பகவானுடைய பெருமைகளை கேட்கறதே ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? அதை வேணான்னு சொல்லி சொல்லாம இருக்கான் இல்லையா? அதனால பகவானை பத்தி கேட்கறதே பெரிய விஷயம். அதுவே ஒரு பெரிய குணம், ஒரு பக்தனுக்கான குணம். சோ கேட்டுட்டே இருக்கான் அனசூயவே. அது இல்லாம கிருஷ்ணர் சொல்றார், அர்ஜுனா நான் உனக்காக சொல்றடா, எனக்கு ஒரே ஒரு கவலை. என்ன கவலை தெரியுமா? அந்த திரௌபதியை பார்த்தா எனக்கு கவலையா இருக்கு. ஏன்னா பொதுவா வந்து பெண்கள் வந்து தலைய விரிச்சு போடக்கூடாது, தலை விரி கோலமா இருக்கக்கூடாது. யாராவது இறந்து போயிட்டாங்க, வீட்டுல யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா தான் என்ன பண்ணுவாங்க, தலையை விரிச்சு போட்டுருவாங்க. இது இன்னைக்கு நான் சொல்ல முடியாது, சொன்னாலும் எல்லாருக்கும் பிடிக்கவும் பிடிக்காது இல்லையா? இன்னைக்கு அதான் ஃபேஷனா மாறி போயிடுச்சு. பட் கிருஷ்ணர் சொல்றாரு, தலைவிரி கோலமா எப்பயாவது சாயந்தர நேரத்துல திரௌபதியை பாப்பாரா கிருஷ்ணர், தலைய சீவிட்டு இருப்பாங்க. சீவிட்டு இருக்கும்போது கிருஷ்ணருக்கு அதை பார்க்க பிடிக்காது. ஹே திரௌபதி, உடனே முடிய கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். தலைவிரி கோலமா கிருஷ்ணருக்கு திரௌபதியை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்ட திரௌபதி என்ன பண்ணிருக்கா அப்படின்னா, இப்ப 14 வருஷம் ஆயிடுச்சு, 13 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 13 வருஷம் தலைவிரி கோலமாவே இருக்கா. ஏன்னா அவ வந்து சபதம் எடுத்திருக்கா, எந்த ஒரு தலையை துஷாசனன் பிடிச்சு இழுத்துட்டு வந்தாலும் அந்த தலைமுடியை நான் கட்டவே மாட்டேன், அந்த துஷாசனுடைய ரத்தத்தை எடுத்து என்னுடைய தலைமுடியில வந்து நான் வச்சு தேய்க்கல அப்படின்னா அந்த தலைமுடியை கட்டவே மாட்டேன் சொல்லிட்டு ஒரு சபதம் எடுத்திருக்கா. சோ கிருஷ்ணருக்கு அந்த திரௌபதியை பார்க்கும் போதெல்லாம் மன வருத்தமா இருக்குமா, இப்படி இருக்காளே என் தங்கை, இப்படி இருக்காளே என் தங்கைன்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த போரை கொண்டு வந்து துஷாசனை கொன்னு அவன் ரத்தத்தை எடுத்து என்னுடைய தங்கச்சியுடைய தலையை முடியை வந்து என்ன பண்ணும், கட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப வேக வேகமா என்ன பண்ணாரு, போரை அரேஞ்ச் பண்ணாரு. போரை அரேஞ்ச் பண்ண பிறகு நீ வந்து உட்காந்துட்டு இருக்க, நான் போர் செய்ய மாட்டேன், கிருஷ்ணன் எப்படி இருக்கும் இல்லையா? அதனால என்ன பண்ணாரு, கிருஷ்ணன் எப்படியாவது இவனை போர் செய்ய வச்சிடணும் அப்படின்னு என்ன பண்ணாரு, தான் இதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரகசியத்தையும் எடுத்து கொட்டிடுறாரு. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒருத்தனை வேலை செய்ய வைக்கிறதுக்கு ஏதாவது தாஜா பண்ணி அவனுக்கு ஏதாவது பணத்தை கொடுத்தோ ஏதாவது நமக்கு பிடிச்ச விஷயத்தை கொடுத்தோ என்ன பண்ணுவோம், அவனை வேலை செய்ய வச்சிருவோம் இல்லையா? அது போல என்ன பண்றாரு கிருஷ்ணர், தன்னுடைய மனசுல ஒளிச்சு வச்சுட்டு இருந்த ரத்தத்தை போன்ற இந்த ஞானத்தை என்ன பண்ணாரு, கொடுத்து கொட்டிட்டாரு. அர்ஜுனுக்கு அப்படின்ற இந்த ஒருத்தனுக்கு தகுதியே இருக்கோ இல்லையோ என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் கொடுத்துறாரு, எப்படியாவது இந்த சண்டை போட வச்சா போதுமேன்னு சொல்லிட்டு. ஆனா சூரியவே சொல்லி சொல்றேன். ஓகே, நான் ஒரே வார்த்தை இருக்க வேண்டாம். ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத். இதை தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா இதுல உனக்கு ரெண்டு விஷயம் இருக்கு, ஞானமும் இருக்கு, விஞ்ஞானமும் இருக்கு. அதாவது தியரட்டிக்கல் நாலேஜ் இருக்கு, பிராக்டிக்கல் நாலேஜ் இருக்கு, என்னை பற்றி ஞானம் இருக்கு, என்னை அடைவதற்கான வழியும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை பேச ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. என்ன பேசுறார்? ராஜ வித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தம் அவ்யயம். ராஜவித்யா அப்படின்னு சொல்றாரு. ஏன் ராஜவித்யா அப்படின்னா இந்த பகவத்கீதை அப்படிங்கிற ராஜவித்யை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படின்னா ராஜாக்களையே படிச்சுட்டு வந்தாலும் இது ராஜவித்யை.
அப்படி அர்த்தம் எடுத்துக்கலாம். இல்ல படிக்கக்கூடிய வித்தைகள்ல இது ராஜா போல் இருக்கான், அதனால இதுக்கு பேரு ராஜ வித்தை அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம எத்தனையோ விதமான வித்தைகள்லாம் படிக்கிறோம். எல்லா வித்தையை காட்டிலும், எல்லா வித்தைகளை காட்டிலும் இது வந்து உயர்ந்த வித்தையா இருக்கு. இந்த உலகத்துல நம்ம என்ன பண்ணோம், நிறைய விஷயங்களை பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஆனா இது பரந்த மனப்பான்மை படைத்த ராஜாக்களை போன்றவர்கள் படிக்கலாம். இது பேர் ராஜ வித்யா. ராஜான்னா யாரு? பரந்த மனப்பான்மையுடையவர்கள் தான் ராஜான்னு சொல்லி சொல்றோம். அப்படி பரந்த மனப்பான்மை, உயர்ந்த மனப்பான்மையுடையவர்கள் என்ன பண்றாங்களா, இந்த வித்தையை படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்கன்னா அதனால இதுக்கு பேரு ராஜ வித்யா அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட ராஜாக்களை போன்றவர்கள் படிச்சு தெரிஞ்சுக்கிறனால இது ராஜ வித்யை. யோகங்கள் இருக்கக்கூடிய வித்தைகள்ல ரொம்ப சிறந்த வித்யா இருக்கனால இதுக்கு பேரு ராஜ வித்யை அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு தெரியும், மன்னார்குடியில பார்த்தோம் அப்படின்னா ராஜவித்யா கோபாலன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? ராஜகோபாலன், மன்னார்குடி ராஜகோபாலன் கேள்விப்பட்டிருக்கீங்க. அவருக்கு பேரு வித்யா ராஜகோபாலன் அப்படின்னு தான் பேரு. காரணம் என்ன அப்படின்னா, அங்க அக்னிமுகர் அப்படின்ற ஒரு ரிஷியினுடைய பசங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. கோபிலர் அப்புறம் கோப்ரலர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்தாங்க. கோபிலர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, கோப்ரலயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவங்க ரெண்டு பேருக்கு ஆசை கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை, கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் கிருஷ்ணரை பாக்குறதுக்காக துவாரகைக்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கிற வழியா நாரதர் வந்து சேர்றார். நாரதர் கேட்கிறார், எங்க போறீங்கன்னு கேட்கிறார். நாங்க துவாரகைக்கு போறோம். எதுக்கு? கிருஷ்ணரை பாக்குறது. கிருஷ்ணன் போயிட்டார், கிருஷ்ணன் இந்த உலகத்துல கிடையாது, கிருஷ்ணன் இந்த உலகத்தை விட்டு கிளம்பி போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னா ரொம்ப வருத்தப்படுறாங்க. கிருஷ்ணர் இந்த உலகத்துல தோன்றி இருக்கும் போது நான் பார்க்க முடியாம போயிட்டேன், இவ்வளவு பெரிய அபாகியசாலிகளா மாறிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்படாம நாரதர் சொல்றாரு, பயப்படாதீங்கப்பா, நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல உட்கார்ந்து சொல்லிட்டே இருங்க, பகவான் உங்களுக்கு காட்சி கொடுப்பான்னு சொல்லி சொல்றாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லி கொடுக்குறார். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாரு, கோப்ரலையர் கோபிலர் அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஆவர்த்தனை பண்ணிட்டே இருக்காங்க. ஆவர்த்தனை பண்ணும்போது அந்த பகவான் தோன்றுகிறார். எப்படி தோன்றுகிறார் அப்படின்னா, ஒரு தோற்றம் ரெண்டு தோற்றம் கிடையாது, 32 அவதாரங்களை காட்டுறாராம் கிருஷ்ணர். ஏன்னா கிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய சின்ன வயசுல இருந்து நிறைய லீலைகளை பண்ணியிருக்காரு இல்லையா? எல்லா ரூபத்தையும் பகவான் காட்டுறாராம். 32 ரூபங்களை காட்டுறாராம். இந்த 32 ரூபங்கள் என்ன அப்படின்னா, சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட 32 வித்தை அப்படின்னு சொல்லி சொல்றோம். 32 வித்தைகள் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தம் நம்மளுக்கு 10 முக்கியமான உபனிஷத்துக்கள் சொல்லி சொல்றாங்க. இந்த 10 உபனிஷத்துகளோ இல்ல 12 உபனிஷத்துகளோ, இந்த உபனிஷத்துல இருந்து நம்ம படிச்சக்கூடிய வித்தை அப்படிங்கிறது இந்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட 32 வித்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஈசோ உபனிஷத் அப்படின்ற உபனிஷத்துல இருந்து நம்ம ஈஷாவாசிய வித்யா அப்படின்னு படிக்கணும். அது போல முண்டக உபனிஷத்துல இருந்து அக்ஷரபர வித்யா அப்படின்னு ஒண்ணு படிக்கிறோம். அதே போல கௌஷிதகி உபனிஷத் அப்படின்றது உபனிஷத்துல வந்து பாலகி வித்யா அப்படின்னு நம்ம 3 வித்தைகளை பத்தி படிக்கிறோம். கட்டோ உபனிஷத்துல இருந்து நைச்சிக உபனிஷத், நைச்சிக வித்யா அப்படின்ட்டு நச்சிகேத வித்யா அப்படின்னு 2 வித்தைகளை பத்தி படிக்கிறோம். தைத்திரிய உபனிஷத்துல இருந்து ஆனந்தமய வித்யா அப்படின்னு 3 வித்தைகளை பத்தி படிக்கிறோம். பிருகதாரண்யக உபனிஷத்துல அந்தர்யாமி வித்யா அப்படின்னு சொல்லிட்டு 6 வித்தைகளை படிக்கிறாங்களா. அதுக்கப்புறம் சாந்தோக்கிய உபனிஷத்துல இருந்து ஷட் சாண்டில்ய வித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஷட் சாண்டில்ய வைஸ்வானர வித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய 16 வித்தியைகளை படிக்கிறாங்களாம். இப்படி 32 வித்தியைகள் உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 32 உபனிஷத்துக்கள் என்ன பண்றாரு, 32 வித்தியைகளை என்ன பண்றாரு பகவான் அங்க ஒரு காட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுல முதல் வித்யா அப்படிங்கிறது இந்த 12 வித்தியைகள், இந்த 32 வித்தியைகள் நான் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. இதுல முதல்ல வரக்கூடியது என்ன அப்படின்னா பூம வித்யை. இது சாந்தோக்கிய உபனிஷத்துல பரவாசுதேவன் அப்படின்ற ரூபத்தை காட்டுறார். இறைவனே உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வித்யை இது. ரெண்டாவது பஞ்சாக்னி வித்யை. இது சாந்தோக்கிய உபனிஷத்துல சொல்லப்பட்ட வித்யை. இது பூதனா மோட்சத்தினால காட்டுறார். இதுல என்ன காட்டுறார் அப்படின்னா அவனே நம்மை நம்மிடம் அர்ப்பணிக்க வேண்டும், அவனிடமே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை காட்டுறார். மூன்றாவது வித்யை அப்படிங்கிறது மது வித்யை. இந்த மது வித்யை அப்படிங்கிறது மறுபடியும் சாந்தோக்கிய உபனிஷத்துல பேசப்பட்டிருக்கு. யசோதையிடம் தாய்ப்பால் குடிக்கக்கூடிய வித்தை, அவனை வணங்கும் காலமே நமக்கு பகல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நான்காவது வித்தை அப்படிங்கிறது சம்பர்க்க வித்தை. இது சாந்தோக்கிய உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது 4 வாயில் தன்னுடைய வாயில வந்து விஸ்வரூபத்தை காட்டினது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பிராணன் காற்று அனைத்தும் அவனுக்கு உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தை. சரி, இந்த 32 வித்தையும் படிச்சோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம உபன்யாசம் 32 வித்தையில போயிடும், நம்ம அதை போக வேண்டாம். இந்த 32 வித்தைகள் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு முறை விஷ்ணு சாஸ்திரம் சொல்லி கொடுக்கும்போது இங்கிலீஷ்ல பேசியிருக்கேன். யாருக்காவது வேணும் அப்படின்னு என்ன பண்ணுங்க, நீங்க யூடியூப்ல போய் பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல இந்த 32 வித்தைகளை பத்தியும் பேசப்பட்டிருக்கும், அதை நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம். சோ என்ன பண்றாரு கிருஷ்ணர் இங்க இந்த பகவத்கீதை அப்படின்ற இந்த ஒரே ஒரு வித்தையினால இந்த 32 வித்தையை கொடுத்துட்டாரு. நீங்க 32 வித்தையை படிக்க தேவையில்லை, உபனிஷத்தில் சொல்லப்பட்ட 32 வித்தையை படிக்க தேவையில்லை. பகவத்கீதை அப்படின்ற ஒரே ஒரு வித்தையை படிச்சீங்க அப்படின்னா இந்த 32 வித்தை இருக்கக்கூடிய சாரத்தை என்ன பண்றாரு நம்மள கிருஷ்ணன் கொடுத்துறாரு. அதனால இதுக்கு பேர் என்ன சொல்றாரு, ராஜவித்யா, ராஜகுஹ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராஜகுஹ்யம் என்ன தெரியுமா, ரொம்ப ரகசியமானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன ரகசியமானது? பகவத்கீதை பிரிண்ட் பண்ணி எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கோமே, இதுல என்ன ரகசியம் இருக்கு அப்படின்னா இதை படிச்சாலும் புரியாது அப்படிங்கிறதான் விஷயம். பக்தி இல்லாம படிச்சோம் அப்படின்னா பகவத்கீதை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது அப்படிங்கிறத விஷயம். நாம என்ன பண்றோம் அப்படின்னா பகவத்கீதையை படிக்கதான் முயற்சி பண்றோம், ஆனா அதை புரிஞ்சிக்க முடியுதா அப்படின்னா புரிஞ்சிக்க முடியாது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா யார் ஒருவனுக்கு தூய்மை இல்லையோ அவனால என்ன பண்ண முடியாது, பகவத்கீதையை புரிஞ்சிக்கவே முடியாது. அப்ப என்ன பண்ணும், பக்தருடைய வாயிலிருந்து நாம என்ன பண்ணணும், பக்தியோட இந்த பகவத்கீதை படிச்சோம் அப்படின்னா புரிய ஆரம்பிக்கும் தவிர இல்லைன்னா இது பெரிய ரகசியமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால இன்னும் பகவத்கீதை நிறைய பேர் படிச்சோம் அவங்களால புரிஞ்சிக்க முடியல. பகவத்கீதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம், அவங்க பக்தி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்கு? கிருஷ்ணருக்கு மட்டும் பக்தி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கிருஷ்ணருக்கு மட்டுமே பக்தி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பகவத்கீதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க இன்னும் கிருஷ்ண பக்தி ஆரம்பிக்கல அப்படின்னா அவங்க பகவத்கீதை படிச்சும் கேட்டும் இன்னும் அவங்க புரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுதான் விஷயம். சோ அதனால இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது ராஜகுஹ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம்.
இது என்ன பண்ணக்கூடியது? நம்மள தூய்மைப்படுத்தும் சொல்லி சொல்றாங்க. எதெல்லாம் தூய்மைப்படுத்தும்? நம்முடைய சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா இல்லையா, எல்லா விதமான கர்மத்திலிருந்து நம்மள தூய்மைப்படுத்தக்கூடியதா இருக்கு. எல்லா விதமான கர்மத்தை தூய்மைப்படுத்த என்ன பண்ணுது அப்படின்னா மோட்சத்துக்கு நமக்கு தேவையான தகுதியை வளர்த்து கொடுக்குது. பவித்திரம், இதை உத்தமம், உத்தமமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பிரத்யக்ஷாவகமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ராஜவித்யை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகவத்கீதையில சொல்லப்பட்ட இந்த பக்தி இருக்கு இல்லையா, இந்த பக்தி அப்படிங்கிறது நேரடியாக நாம் உணரக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பக்தி பரிஷானுபவ விரக்தி அந்யத்ர ஸ்யாத் ஈஷ த்ரி ஏக காலஹ பிரபத்தியமானஸ்ய யதா அஷ்ணதஹ சுஷுஸ்துஷ்டி புஷ்டி சுத் அபாய சு அகசாம் அப்படின்னு சொல்றார். பக்தி அப்படிங்கிறது நேரடியாக உணரக்கூடியதுன்னு சொல்லி சொல்றார். பக்தியை ஒருத்தர் வந்து செய்ய முடியாது, பக்தி நாம் தான் உணர முடியும். எப்படி உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம வந்து இப்ப லட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த க்ஷணம் என்ன பண்ணலாம், நான் லட்டு சாப்பிட்டேன் இனிப்பா இருக்குன்னு உணர முடியும். நான் இப்ப லட்டு சாப்பிட்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இனிப்பு தன்மை தெரியும் சொல்லி சொல்ல முடியாது இல்லையா? இதே கர்மத்துல அப்படி கிடையாது. நாம் ஒரு புண்ணிய காரியம் பண்ணோம் அப்படின்னா இப்ப புண்ணிய காரியம் பண்ணோம்னா எப்பயோ பலன் கிடைக்கும் இல்லையா? நாம் இப்ப ஞானத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எப்பயோ மோட்சம் கிடைக்கும். ஆனா பக்தி அப்படி கிடையாது. நாம் இப்ப பக்தி செஞ்சோம் அப்படின்னா அந்த க்ஷணமே நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அதான் சொல்றாரு பிரத்யக்ஷாவகமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பிரத்யக்ஷாவகமம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் சொல்றாரு. நாம் பசிக்குது, நமக்கு ரொம்ப பசியா இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், சாப்பிட ஆரம்பிக்கணும். சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு கவலமும் உள்ள போக உள்ள போக என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு 3 விஷயங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஒன்று, நம்முடைய பசி அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது அப்படிங்கிறது நம்முடைய டேஸ்ட் அப்படிங்கிறது அதிகமாக ஆரம்பிக்கும். மூன்றாவது நமக்கு சக்தி அப்படிங்கிற உடம்புல தெம்பு அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். இது மூணுமே ஒரே சமயத்தில் நடக்கும். நமக்கு யாரும் சொல்ல தேவையில்லை, நீ இப்ப சாப்பிட்டு இருக்க, உனக்கு பசி குறைஞ்சிட்டு இருக்க அப்படின்னு யாரும் சொல்லவே தேவையில்லை. நாம் சாப்பிட சாப்பிட நமக்கு பசி குறையிறது நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். அது போல ஒருவன் பக்தி செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா அந்த பக்தினால அவனுடைய துன்பங்கள் குறையிறது அவனுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அதான் சொல்றாரு பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தர்மியம்ன்ற வார்த்தையை ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவன் வந்து ஒரு இங்க தர்மம் என்ற வார்த்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பக்தி அப்படிங்கிற ரொம்ப எளிமையா செய்யக்கூடியது, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய கர்மத்துக்கு கிடைக்காத பலன், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஞானத்துக்கு கிடைக்காத பலன், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய தியானத்துக்கு கிடைக்காத பலன் என்ன பண்ணிடுவா, இந்த பக்திக்கு ரொம்ப எளிமையா கிடைச்சிடுமா. அது எப்படி சார் சாத்தியம்? ஒருத்தர் என்ன கூப்பிடுறார், வேலைக்கு கூப்பிடுறார், ஒரு மாசம் வேலை செய்யுங்க உங்களுக்கு 15,000 ரூபாய் தரேன். ஒத்துக்கக்கூடிய விஷயம் இல்லையா? ஒரு மாசம் வேலை செஞ்சா 15,000 ரூபாய் கிடைக்கும். ஒருத்தர் கூப்பிடுறார், ஒரே ஒரு மணி நேரம் தான், நீங்க இந்த பொட்டி அங்க போய் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு 15,000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னது, ஒரு மாசம் சம்பளத்தை நம்ம ஒரே மாசம் ஒரே மணி நேரத்துல கொடுக்குறாரு. அப்ப இது சரியான வேலையா இல்லையா நம்மளுக்கு சந்தேகம் வரும்.
அது போல ஒருத்தர் என்ன நினைச்சிருக்கூடாது, பக்திய இது சரியா இல்லையா நினைச்சிடக்கூடாது. தர்மியம் இது சரியானதுதான், பக்தி அப்படிங்கிற சரியான வேலை தான், நேர்மையான வேலை தான். இது வந்து எந்த குறுக்கோளிலும் நம்ம பகவானை போய் அடையக்கூடிய விஷயம் கிடையாது. அதனால பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா தர்மம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. நாம் நினைச்சிட்டு இருக்கோம் தர்மம் அப்படின்னா யாருக்கும் உதவி பண்றதுக்கு பேர் தர்மம், சரியா வாழ்றதுக்கு பேர் தர்மம் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? எல்லாரும் தான் நினைச்சிட்டு இருக்கோம் தர்மம்னா உதவி பண்றது, தர்மம் பண்றது நினைச்சிட்டு இருக்கோம். பட் உண்மையான தர்மம் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? தாரியத்தே இது தர்மஹ அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. எது நம்மை தாங்குகிறதோ, எது நம்மை வந்து எது நம்ம கிட்ட இருந்து பிரிக்க முடியாததா இருக்கோ, எது நம்முடைய இயற்கையான சுபாவமா இருக்கோ அதுக்கு பேர் தர்மம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது? ஒரு சர்க்கரை அப்படின்னு எடுத்துட்டா சர்க்கரையுடைய தர்மம் என்னது? இனிப்பு. மிளகாவுடைய தர்மம் என்னது? காரம். தண்ணியுடைய தர்மம் என்னது? ஈரத்தன்மையோட இருக்கிறது இல்லையா? நெருப்போடைய தர்மம் என்னது? சுடுறது, வெளிச்சம் கொடுக்கிறது. இதெல்லாம் தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சர்க்கரை இருந்து நம்ம என்ன பண்ண முடியாது? இனிப்பு தன்மை பிரிக்க முடியாது. அதே போல மிளகாயிலிருந்து காரத்தை பிரிக்க முடியாது. சர்க்கரையை சர்க்கரையா மாத்துறது என்னதான்? இனிப்பு தன்மை தான். மிளகாயை மிளகாயை மாத்துறது என்னதான்? காரத்தன்மை தான். அப்ப தர்மம் அப்படின்னா நம்முடைய இயற்கை தன்மை தான் என்ன சொல்றோம்? தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது போல எல்லாத்துக்கும் தர்மம் இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் தர்மம் இருக்கு அப்படின்னா வாட்சுக்கு ஒரு தர்மம் இருக்கு, டைம் சொல்றது இல்லையா? லைட்டுக்கு ஒரு தர்மம் இருக்கு, வெளிச்சத்தை கொடுக்கறது. எல்லாத்துக்கும் தர்மம் இருக்கு. அது போல நம்ம ஆத்மாவுக்கு ஒரு தர்மம் இருக்கு. அந்த ஆத்ம தர்மம் என்ன தெரியுமா? என்னைக்கும் பகவானுடைய சேவையில இருக்கிறது. எப்ப நம்முடைய தர்மத்தில் இருக்குமோ அப்ப நம்ம சந்தோஷமா இருக்கும். எப்ப நம்ம அதர்மத்துக்கு போயிடுறோமோ அப்ப சந்தோஷம் இருக்காது. அதர்மம்னா என்னது? தர்மம் அப்படின்னா இயற்கை நிலை, அதர்மம் அப்படின்னா செயற்கை நிலை. நாம் தர்மத்தில் இருக்கும்போது சந்தோஷமா இருப்போம், அதர்மத்துக்கு போனா சந்தோஷமா இருக்க மாட்டோம். மீனோட உதாரணம் எடுத்துக்கோங்களேன். ஒரு மீனுக்கு தர்மம் என்னது? தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது, அது தர்மம். மீன் தண்ணிக்குள்ளேயே இருந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். அந்த மீன் நீங்க தண்ணிலிருந்து வெளில எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணியிலிருந்து வெளில வந்த மீனுக்கு நீங்க என்ன வேணா கொடுத்து பாருங்க, அது சந்தோஷமா இருக்குமா? சந்தோஷமா இருக்காது. ஏன்? அது அதனுடைய அதர்ம நிலையில இருக்கு. அதர்ம நிலைன்னா என்னது? தண்ணியிலிருந்து வெளில வந்த நிலை. தர்மம் அப்படின்னா இயற்கை நிலை, அதர்மம் அப்படின்னா செயற்கை நிலை. இயற்கை நிலையில் இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்பயும் சந்தோஷமா இருக்கும். எப்ப நம்ம செயற்கை நிலைக்கு வந்துட்டோமோ நம்ம சந்தோஷமா இருக்க முடியாது, என்னதான் இருந்தாலும். அது போல இந்த ஜீவாத்மாவானவன் பகவானோட தொடர்புல இருந்தான்னா எப்பயும் சந்தோஷமா இருப்பான். எப்ப அவன் பகவானோட தொடர்புல இருந்து விலகிட்டானோ அவனுக்கு நீங்க எத்தனை விஷயங்களை கொடுத்தாலும் அவன் சந்தோஷமா இருக்க போறது கிடையாது. அதான் இங்க சொல்றாரு, இந்த பக்தி அப்படிங்கிறது ஆத்மாவுடைய தர்மம். இந்த பக்தி செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எப்படி மீனானது தண்ணியோட தொடர்புக்கு வந்தா சந்தோஷமா இருக்கும், அது போல இந்த ஜீவாத்மாவானவன் பக்தியோட தொடர்புக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் சந்தோஷமா இருக்கு. அதான் என்ன சொல்றாரு, பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம். அப்படி அவன் பக்தி செய்யும் போது என்ன ஆகுற, முதல்ல சுசுகம், ரொம்ப சந்தோஷம் அடைகிறான்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இனிப்பை யார் சாப்பிட்டாலும் இனிப்பாதான் இருக்கும், இனிப்பை யார் கொடுத்தாலும் இனிப்பாதான் இருக்கும். அது போல இந்த பக்தி அப்படிங்கிறது எப்பயுமே சந்தோஷமா செய்யக்கூடியது. இதுல வந்து முழங்கிட்டு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பகவானை பத்தி கேட்கறது, பகவானை பத்தி பாடுறது, பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிடுறது, பகவானை பாக்குறது, இதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஒரு கஷ்டம் கிடையாது இல்லையா? பிரத்யக்ஷாகமதம் சுசுகம் கர்த்தும் அவ்வியம். அவ்வியம் அப்படின்னா கொஞ்சம் கூட குறையவே குறையாது. மற்ற புண்ணியங்களுக்கு எல்லாம் ஒரு குறைவு இருக்கு. நீ புண்ணியம் பண்ண அதற்கான பலனை கொடுத்துட்டேன், முடிஞ்சு போச்சு போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஆனா பக்தி மட்டும் அப்படி கிடையாது. பக்தி அப்படிங்கிறது நீங்க எத்தனை காலம் இருந்தாலும் அந்த பக்தியோட புண்ணியம் அப்படியே தான் இருக்க போகுது. கிருஷ்ணர் சொல்றாரு, மகாபாரதத்துல சொல்றாரு, நான் வந்து கடன் பட்டவனா இருக்கேன்னு சொல்லி சொன்னார். யார் கடன் பட்டவனா இருக்க? திரௌபதி கடன் பட்டவனா இருக்கேன். ஏன் அப்படின்னா அவர் சொல்றாரு, நான் வந்து என்னதான் பண்ணாலும் எனக்கு இந்த கடன் தீர்க்க முடியல. நான் என்னெல்லாம் பண்ணேன், தூதுவனா போனேன், அவங்களுக்கு வந்து சாரதியா இருந்தேன், இரவு நேரத்துல அவங்க வீட்டுக்கு வெளியில காவலாளியா இருந்தேன், அவங்களுக்கு எல்லா சேவையும் பண்ணேன், இவ்வளவு சேவை பண்ணி எனக்கு இன்னும் கடன் தீரவே இல்லை. ஏன்பா அப்படி என்ன உனக்கு கடன் கொடுத்துட்டாங்க அவங்க பாண்டவர்கள், அப்படி உனக்கு என்ன கடன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவன் சொல்றாரு. என்ன என்ன பண்ண, அந்த திரௌபதி கோவிந்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா இல்லையா, அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை என்ன ஆயிடுச்சு, கடனாளியா மாத்திருச்சு. என்னால என்ன பண்ண முடியல, அந்த ஒரு வார்த்தையை திருப்பி கொடுக்க முடியலன்னு சொல்லி சொல்றார். அதான் சொல்றாரு, அவ்யயம் அப்படின்னா அழிவே இல்லாதது. பகவானுக்கு நம்ம ஒரு முறை சேவை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சேவை அழியவே அழியாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அதற்கான பலனை பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றார். மற்ற விஷயங்களுக்கு இந்த சக்தியே கிடையாது. நீங்க ஒரு முறை பக்தி செஞ்சாலுமே அந்த பக்திக்கான பலன் என்ன பண்றாரு பகவான், தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கார். அது முடிஞ்சு போயிடுச்சு, இந்த பக்தி செஞ்ச உனக்கு பலன் கொடுத்துட்டேன், இனிமேல் நீ வேற செய், நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்ல மாட்டார். அப்ப நீ பக்தி செஞ்சியப்பா அதுக்கு பலன் கொடுக்குறேன், அப்ப நீ பக்தி செஞ்சியப்பா அதுக்கு பலன் கொடுக்குறேன் தான் கொடுக்குறாரே தவிர புதுசு புதுசா மாத்தவே தேவையில்லை. அதான் சொல்றாரு. அதனால நாம் பக்திய வாழ்க்கையில ஒரே ஒரு முறை பண்ணாலும் போதும், அதனுடைய பலன் நமக்கு எப்பயும் வந்துட்டே இருக்கு. இப்ப நம்ம பகவத்கீதை கேட்கிறோம் இல்லையா, இது பெரிய பக்தி, சிரவண பக்தி இல்லையா. இந்த பக்தியை நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு முறை கேட்கணும். இந்த ஒரு முறை நீங்க பகவத்கீதையை முழுசா கேட்டுட்டீங்க அப்படின்னாலும் கூட போதும், இதனுடைய பலன் உங்களுக்கு என்ன ஆகும், இந்த ஜென்மத்துல மட்டும் கிடையாது, நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பலன் உங்களுக்கு கூட வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இதை விட ஒரு புத்திசாலி என்ன பண்ணணும், என்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், நிரந்தரமான பலன் தான் தேடி போகணும். அதான் சொல்ற, பிரத்யக்ஷ வாகம தர்மியம் சுசுகம் கர்த்தும்.